கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் அதிகாரம் 17 கேள்விகளும் பதில்களும். இந்த வருஷங்களில் எது பெய்யாது என்று எலியா ஆகாப்பிடம் கூறினான்? பனியும் மழையும். தன் வாக்கின்படியே அன்றி பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று கூறியவன் யார்? எலியா. எலியா பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று யாருடைய ஜீவனை கொண்டு கூறினான்? கர்த்தர். எங்கே ஒளிந்திருக்க கர்த்தர் எலியாவிடம் கூறினார்? கேரீத் ஆற்றண்டையில். கேரீத் ஆறு எதற்கு நேராய் இருந்தது? யோர்தானுக்கு. எலியாவை போஷிக்க கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டார்? காகங்களுக்கு. காகங்கள் எலியாவுக்கு எவைகளை கொண்டு வந்தன? அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தன. காகங்கள் எலியாவுக்கு என் நேரங்களில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தன? விடியற் காலத்திலும் சாயங்காலத்திலும். எலியா தாகத்திற்கு எதை குடித்தான்? கேரீத் ஆற்றின் தண்ணீரை குடித்தான். சில நாளுக்கு பின்பு வற்றி போனது எது? கேரீத் ஆறு. கேரீத் ஆறு எதினால் வற்றி போனது? தேசத்தில் மழை பெய்யாதபடியினால். கர்த்தர் எலியாவிடம் எந்த ஊருக்கு போக சொன்னார்? சாரிபாத். சாரிபாத் ஊரில் எலியாவை பராமரிக்க கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டார்? ஒரு விதவைக்கு. எலியா சாரிபாத்தில் ஒளிமுக வாசலுக்கு வந்தபோது விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தவள் யார்? ஒரு விதவை. தனக்கு குடிக்கிறதற்கு தண்ணீரும் அப்பமும் கொண்டு வரும்படி எலியா யாரிடம் கூறினான்? சாரிபாத் விதவையிடம். தன்னிடத்தில் எவைகள் மட்டும் உள்ளதாக எலியாவிடம் விதவை கூறினாள்? ஒரு பிடி மாவும் கொஞ்சம் எண்ணெயும். முதலில் ஒரு அடையை பண்ணி தன்னிடத்தில் கொண்டு வரும்படி விதவையிடம் கூறியவன் யார்? எலியா.
விதவையின் வீட்டில் மாவும் எண்ணெயும் எம்மட்டும் குறையாமல் இருக்கும் என்று எலியா கூறியிருந்தான்? கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும். விதவையின் வீட்டில் செலவழிந்து போகாதிருந்தது எது? பானையில் மா. விதவையின் வீட்டில் குறைந்து போகாதிருந்தது எது? கலசத்தின் எண்ணெய். ஸ்திரீயின் மகனின் டேஷ் போகுமட்டும் அவன் வியாதி அதிகரித்தது. சுவாசம். என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர்? யார் யாரிடம் கேட்டது? சாரிபாத்தூர் விதவை எலியாவிடம். உன் குமாரனை என்னிடத்தில் தா. யார் யாரிடம் கூறியது? எலியா சாரிபாத்தூர் விதவையிடம். எலியா ஸ்திரீயின் மகனை எங்கே வைத்தான்? தன் கட்டிலின் மேல். எலியா பிள்ளையின் மேல் எத்தனை தரம் குப்புற விழுந்தான்? 3. எலியா யாருக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்? ஸ்திரீயின் பிள்ளைக்காக. எலியாவின் சத்தத்தை கேட்டவர் யார்? கர்த்தர். பிள்ளையின் டேஷ் அவனுக்குள் திரும்பி வந்தது. ஆத்துமா. உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான். யார் யாரிடம் கூறியது? எலியா சாரிபாத்தூர் விதவையிடம். எலியாவை தேவனுடைய மனுஷன் என்று அறிந்தவள் யார்? சாரிபாத்தூர் விதவை. உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை. யார் யாரிடம் கூறியது? சாரிபாத்தூர் விதவை எலியாவிடம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.